தகப்பனும் தாயுமாகிய எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இப்புதிய மாதத்திலே அனைத்து அன்பு உறவுகளுக்கு அன்பின் இனிய நல்வாழ்த்துக்களை மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மாத வாக்குத்தத்த திருவார்த்தை எரேமியா 15:20. உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, கர்த்தர் நம்மை வெண்கல அலங்கமாக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். வெண்கலம் என்பது உலோக கலவை என்பது அனைவருக்கும் தெரியும். அலங்கம் என்பது கோட்டை மதில் சுவரின் உயரத்தில் அமைந்துள்ள ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அறை அல்லது கூண்டு போன்ற ஒன்று. அதில் ஒன்று அல்லது இரண்டு பேர் நிற்கத்தக்கதாக இடவசதியோடு காணப்படும். இது பாதுகாப்பை சார்ந்தது. வெண்கலம் இரும்பை விட பாறையை விட உறுதியானது. அலங்கம் மிகவும் உறுதியான பாதுகாப்பு அம்சங்களோடு கட்டப்படும் கட்டிடம். இவை இரண்டையும் கலவையாக்கி வெண்கல அலங்கமாக்குவேன் என்றால் கர்த்தர் நம்மை எந்த அளவுக்கு உறுதியுள்ளவர்களாய் வலிமையுள்ளவர்களாய் மாற்றுவேன் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வெண்கல அலங்கத்தை ஒப்பிடுகிறார் என்பதை பாருங்கள். ஆம், கர்த்தர் நம்மை இப்புதிய மாதத்திலே அரணான வெண்கல அலங்கமாக்கி எதிர்த்து போர் செய்கிற எல்லா சத்ருவின் பயங்கரத்திற்கு விலக்கி வெற்றி தந்து சாத்தானின் எல்லா மாய உபாய தந்திரங்களிலிருந்து நம்மை ரட்சிக்க தப்புவிக்க மாய வஞ்சக வலையில் அகப்படாமல் வெண்கலமாய் மாற்றி அலங்கமாய் உறுதிப்படுத்தி ஜெயத்தை தந்து நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து நேற்றும் இன்றும் என்றும் மாறா தெய்வம் இரட்சகர் சர்வ வல்லவர் நம்மோடு இருந்து நம்மை கைவிடாமல் நம்மை விட்டு விலகாமல் கூடவே பக்கபலமாய் இருந்து இம்மாதத்திற்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் அற்புதத்தினாலும் நம்மை அழகாய் சிறப்பாய் நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.